ஹலே லூயா கத்தட்டுக்கு சோதனம் உண்டாவதாக நாளை கூட உங்களோடு நான் பார்ப்பது கத்திய மகிமை தான் ஐ மீன் நாளை கூட ஒரு பாடலை பாடி ஆண்டவன் நாமத்தை மகிமைப்படுத்துவோம் கூடுமே எல்லாம் கூடுமே உம்மாலே எல்லாம் கூடும் கடல் மீது ஐயா அமேன் கடும் புகழை சத்தான ஜெயிச்ச தேவன் அமேன் நம்மளை வழிநடத்தி செங்கடலை உண்மை கண்டு ஆண்டவர் ஆண்டவரை கண்டு செங்கலை பின்னோக்கி போச்சுங்க ஆண்டவருக்காக நாம் செவிக்கும்போது செங்கடலும் நம்மளை தாண்டுவோம் அமேன் பாடலாமா கூடுமே எல்லாம் கூடுமே உம்மால எல்லாம் கூடோ கூடாதது ஒன்றுமில்ல உம்மாள் கூடாதது ஒன்றுமில்ல கூடுமே எல்லாம் கூடுமே உம்மாள் எல்லாம் கூடும் கூடாதது எதுவுமில்ல உமாள் கூடாதது ஒன்றுமில்லை கடல் மீது நடந்தீரையா கடும் புகழ் அகத்தினரே கடல் மீது நடந்தீரையா கடும் புகழ் ਤਾਤਾ ਨੇ ਜੈਤੀ ਨੀ ਰੇ ਸਰਵ ਵੱੱਲਵਰੇ ਤਾਤਾ ਨੇ ਜੈਤੀ ਰੇ ਸਰਵ ਵੱੱਲਵਰੇ ਕੋੜ ਮੇ எல்லாம் கூடுமே உம்மாளை எல்லாம் கூடும் சொல்லி பாடலாமா கூடாதது ஒன்றுமில்ல உமாள் கூடாதது ஒன்றுமில்லப்பாவது ஒன்றுமே இல்லைங்க விசுவாசிக்கிறீங்களா கூடுமே எல்லாம் கூடுமே உம்மால எல்லாம் கூடும் ஆமேலப்பா கூடாதது ஒன்றுமில்ல உமாள் கூடாதது ஒன்றுமில்ல செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா யோதான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா யோதான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதை அது போலதான் சாத்தான் ஆண்டோரை கொண்டு பின்னோக்கி போயிடுவான் யோதான் உண்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா கூடுமே எல்லாம் கூடுமே உம்மாளையெல்லாம் எல்லாம் கூடு கூடாதது ஒன்றுமில்ல உம்மாள் கூடாதது ஒன்றுமில்ல மறித்து உத்திரா மரணத்தை ஜெயித்தீர மறித்து உய்தீரையா மரணத்தை ஜெயித்தீர மறுபடியும் வருவீரா ஒரு மாற்றம் தருவீர மறுபடியும் வருவீர ஒரு மாற்றம் தருவீர கூடுமே எல்லாம் கூடுமே உம்மாளை எல்லாம் கூட மலைலூயா கூடாதது ஒன்றுமில்ல உமாள் கூடாதது ஒன்றுமில்ல கூடுமே எல்லாம் கூடுமே உம்மாளை எல்லாம் கூட அமைனான் வேன் கூடாதது ஒன்றுமில்ல உம்மாள் கூடாதது ஒன்றுமில்ல மாமும் சொன்னால் போதும் அலலுயா பேய்கள் ஓடுதையா உன்னாமும் சொன்னால் போதோ பேய்கள் ஓடுதையா உன் பெயரால் கை நீட்டினா நோய்கள் மறையுதையா உன் பெயரால் கை நீட்டினால் நோய்கள் மறை இதா எத்தனை பேர் பேய் இருக்கிறீங்க பிசாசு கிரையில மாட்டிக்கொண்டிருக்கிறீங்க நோய் நோடி வந்து இருக்கிறீங்க இப்போது இந்த பாடலை பாடும் போதே விடலை பெற்று கொள்ள போகிறீர்கள் அமேன் உன் பெயரால் கை நீட்டினா நோய்கள் மறையுதையா கூடுமே எல்லாம் கூடுமே உம்மால எல்லாம் கூடும் அமேனப்பா கூடாதது ஒன்றுமில்ல உம்மாள் கூடாதது ஒன்றுமில்ல அப்பா கூடுமே எல்லாம் கூடுமே உம்மால எல்லாம் கூட கூடாதது ஒன்றும் இல்லை உம்மால் கூடாதது ஒன்றும் இல்ல மீண்டும் ஆகி ஒரு விஷயம் பண்ணலாமா உண்ணாமம் சொன்னால் போதோ பேய்கள் ஓடுதையா ಓಡುಯ್ಯ ಉನ್ ಪೆರಾಲ್ ಕೈ ನೀಟಿನ ನೋವ ಮರೆಯುದೆ ಉನ್ ಪೆರಾಲ್ ಕೈ ನೀಟಿನ ನೋವ ಮರೆಯುಯ್ಯ ಕೋಡುಲ್ಲೂಡುಬಲ ಸಂದರ ಬಲ ಬರಬಲ ಬರಬ இந்த பாடலை கேக்கும்போது போது ஆண்டு அப்பா அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு வல்லமை இறங்க முடியாது ஒரு அபிஷேகம் இறங்க முடியாது யூடியூப் வழியாக உங்கள கத்தர்வதிப்பாராக பேஸ்புக் மூலிமா பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்களை விடுதலை பெற்றுக்கொள்ள முடியாது அப்பா அந்த செப வேலையில் ஏசி நாமத்தை அக்னி ஜுவலை அவர்களை மூடி மறைத்துக் கொண்டு அபிஷேக வல்லமை இறங்க முடியும் முடியாது செபித்து கொண்டு இருக்க வேலையில ஜெபம் பண்ணும் போதே இப்போது ஒரு வல்லம் இறங்கி கொண்டு எல்லா வியாதிகள் நோய்கள் பிசாசு எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் அருந்து போ என்று கட்டளை இடுகிறேன் நண்டுவரே ஓ ரபல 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 ரபா ஆவியானவரே மக்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா நன்றி செலுத்துகிறோம் ஆவியானவரே இது விடலை பெற்றுக் கொள்ள முடியாது செபிக்கிறோம் கர்த்தர் மகிமை நடத்தி நடத்துவிராக கூடுமே எல்லாம் கூடுமே உம்மாளை எல்லாம் கூடும் அமேன் அமேன் கூடாதது ஒன்றும் இல்லை கூடாதது ஒன்றும் இல்ல அமேன் கத்திரங்களை ஆசிர்வதித்து இந்த ஆராய்லே கூட அவர் ரசைவாடர் கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் கத்திரம் மகிமைப்படுத்துவார் தேங்க்யூ சீசஸ் நன்றி அப்பா